బోధం తరు కోవే నమో నమ అబోహిరాగం ఆదితాళం బోధం Oh <laughs> Okay, hey got போதகம் தரு கோவி திரு ஆவினங்குடி திருப்புகள் போதகம் தரு கோவே நமோ நம ஞான உபதேசத்தை தந்த தலைவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் நீதி தங்கிய தேவா நமோ நம நீதிக்கு இருப்பிடமாகும் தேவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் பூதலம் தனி ஆழ்வாய் நமோ நம பூமண்டலத்தை ஆள்பவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் பணியாவும் பூணுகின்ற பிரானே நமோ நம அணிகலன்கள் யாவையும் அணிகின்ற பெருமானே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வேடர் தம் கொடி மாலா நமோ நம வேடர் குலக்கொடியாம் வள்ளியிடம் ஆசை பூண்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் போதவன் புகழ் சாமி நமோ நம தாமரை மரல விற்றிருப்பவனாம் பிரம்மன் புகழ்கின்ற சுவாமியே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் அரிதான வேத மந்திர ரூபா நமோ நம அருமையான வேத மந்திரங்களின் வடிவு கொண்டவனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் ஞான பண்டிதநாதா நமோ நம ஞான பண்டிதநாதனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வீர கண்டைக்குள் தாளா நமோ நம வீரக்கடலை அணிந்த திருவடியாய் உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் அழகான மேனி தங்கிய வேளே நமோ நம அழகான திருமேனி விளங்கும் வேளே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வான பைந்தொடி வாழ்வே நமோ நம தேவர்கிலே வளர்ந்த அழகிய தோல்வளை அணிந்த தேவசேனிக்கு நாயகனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் வீறு கொண்ட விசாகா நமோ நம அருள்தாராய் வெற்றி பொலிவு கொண்ட விசாகனே உன்னை வணங்குகின்றேன் வணங்குகின்றேன் உனது திருவருளை தந்தருளுக பாதகம் சரி சூராதி மாடவே கூர்மை கொண்டு அயலாலே போராடியே பார அண்டர்கள் வானாடு சேர்த்தர அருள்வோனே பாதகம் நிறைந்த சூரநாதியர் படும்படி கூறிய வேலாயுதத்தாலே போர் செய்து பெருமை பெருமிபுரிந்திய தேவர்கள் வானொலிகளே சேரும்படி அருள் புரிந்தவனே பாதி சந்திரனே சூடும் வேணியர் சூல சங்கரனார் கீதநாயகர் பார திண்புயமே சேரு ஜோதியர் கைலாயர் பாதி நிலவி அணிந்த சடையினர் சூலப்படை ஏந்திய சங்கரனார் இசைத்தலைவர் கனத்த திண்ணிய புயங்களைக் கொண்ட ஒளியினர் கயிலாய மலையினர் ஆதி சங்கரனார் பாக மாதுமை கோல அம்பிகை மாதா மனோமணி ஆயி சுந்தரி தாயான நாரணி அபிராமி சங்கரனார் எனப்படும் சிவபெருமானது பாகத்திலே விளங்கும் மாது உமையம்மை அழகிய அம்பிகை மாதா மனோன்மணி ஆயி சுந்தரி உயிர்களுக்கு தாயான நாரணி அழகி ஆகிய பார்வதி ஆவல் கொண்டு விராலே சீராடவே பல சூழ் கோயில் மீறிய ஆவினன்குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே ஆசை பூண்டு அழகு பல கொண்ட திருக்கோயில் சிறந்து விளங்கும் திரு ஆவினன்குடியிலே வாழ்வு கொண்டிருக்கும் தேவர்கள் பெருமாளை அருள்தாராய் என்ற திருப்புகழ் முதல் முதலில் உங்களுக்கு பதினைந்தாம் தேதி காலை ஆறரை மணிக்கு உங்கள் வீட்டில் ஒழிக்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எல்லோருக்கும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்காக தைப்பொங்கலுக்கு திருப்பு தினமும் ஒரு திருப்புகள் என்ற தொகுப்பினை ஆரம்பிக்கிறேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன் வணக்கம் முருக சீனிவாசன் விஸ்வநாதன் வெற்றி வேல் பொருள் கரோகரா வள்ளிமனால் கருவுகரா கச்சியம்பை கரோகரா